இருக்கிற இந்த வீட்லன்னு சொல்றவன் இன்னைக்கு அது தோணலை எனக்கு. You are different, you are a person who scared actually. And உன் ஸ்ட்ராட்டஜி பார்த்தா இப்போ you are literally only உட்கார்றதுக்கு நீ எவ்வளோ you ready to get down there. அதுதான் நீ பண்ற. Anyways, all the best.
ரொம்ப தைரியசாலி அப்படின்னு ரொம்ப தான் நினைச்சேன். ஆனா எல்லாமே நான் தான், நீயே உன் மேல பழிய போட்டு எதுக்கு இப்படி பண்றேனே தெரியல. அது ஒரு விஷயம் சார் உண்மையிலே எனக்கு பிடிக்கவே இல்லை தம்பி. நீ என்ன நினைச்சா என்ன, அதுக்கப்புறம் வந்து சொல்லு இந்த இது அப்புறம்.
பர்சனலாக பெருசாக உன் கூட கனெக்ட்லாம் முன்னாடி இருந்தது கிடையாது. உன் கூட எப்படி கனெக்ட் வந்துச்சுன்னா, அண்ணாச்சி அடிக்கடி சொல்லுவார், நீ என்னை நாமினேட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா நான் அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன் அப்படின்னு. நல்லா விளாடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே அனுப்புறது எனக்கு வந்து ஆஹ், அவ்வளோவா நியாயமாக படல. எனக்கு இப்போ ஒரு மாதிரி எனக்கே ரொம்ப ஃபீலிங்காக இருந்தது. சரி, இப்போ இதை தலையில் ஊற்றி நீ ஃபைனல்ஸ் வான்னு சொல்கிறது வந்து நல்ல விஷயமா எனக்கு செல்ஃபிஷாக நான் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு இது பண்ணுறேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, குருட்டுத்தனமாக எதையாவது இல்லை யாரையாவது நம்பணும். நான் இவ்வளோ பண்ணேன், எனக்கு திருப்பி நீ பண்ணணும்னு எக்ஸ்பெக்ட் பண் பண்ணக்கூடாது எந்த ரிலேஷன்ஷிப்லையும். ரொம்ப நிறைய தெரிஞ்சுட்டு ஆராய்ஞ்சிக்கிட்டே இருந்தால் மென்டல் ஆயிடுவேன். ஓகே, நல்லபடியாக ஃபைனல்ஸ் வந்து ஜாலியாக இருங்க.
இவன் தான் கழுவி விட்றான் எல்லாத்தையும்.
எல்லாத்தையும் குடிச்சா
இன்னும் ஒரு பக்கெட் இருக்கு, கவலைப்படாத. சேஃப்டிக்கு வச்சிருக்கேன்.
வாடிவே பூ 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 தம்பி, நல்லாவே இருங்க.
பூ போடல.
Have fun.
ஃப்ரெண்ட்ஸே வேண்டாம், எனக்கு எதுவுமே வேண்டாம்னு சொல்ற ஒரு பையன் வந்து அண்ணாச்சியோட உனக்கு ஒரு பாண்ட் கிரியேட் ஆச்சு, அது உனக்கு ஹர்ட் ஆச்சு.
அடிக்கிறான் பாரு, அது குளிர் மாதிரி.
அது எல்லாத்தோட எனக்கு எது தெரியுமா, அக்ஷராவும் ஆஹ், வருணும் இந்த வீட்ல வந்து ஃப்ரெண்ட்ஷிப்க்கு ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணியிருக்காங்க இந்த சீசன்ல. அவ்வளோ அழகா அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணா ஒரே கலர் ட்ரெஸ் போட்டு கிளை கிளம்பும் போது நீ ஒரு வார்த்தை அவங்கள பார்த்து சொன்ன, I am very jealous of you guys அப்படின்னு சொன்ன. பாண்டே வேணாம், இமோஷனே வேணாம், எதுவுமே வேணாம்னு நினைக்கிற ஒருத்தன் இப்படிப்பட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உனக்கு ஆஃபர் அப்படியே கையில வந்து எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இல்லாம நானும் அபிஷேகம் நாங்க எல்லாருமே வந்து நின்னா கூட நீ அதை வேண்டான்னு தள்ளி விட்டுட்ட.
அவனுக்கு குளிருதுல.
ரெண்டு பேர் அழகா ஃப்ரெண்ட்ஷிப்ன்ற ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிள் செட் பண்ணி போறவங்களை பார்த்துட்டு I am jealous of you guys அப்படின்னு சொல்லவே கூடாது. ஆனா எனக்கு என்ன தெரியுமா சந்தோஷம், உன் அப்பா வீட்டுக்கு வந்தாருல, உன்ன மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு, அது எனக்கு போதும். நீ என்னை எப்படி நினைச்சாலும் எனக்கு கவலை கிடையாது. அட்லீஸ்ட் உன் வீட்டுல இருக்கிற உன்னோட சொந்தம் உன் அப்பா என்ன அப்படி நினைக்கிறாரு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு ஹாப்பியா இருந்தது தம்பி. என்ன சந்தோஷமா ஃபைனல்ஸ்க்கு போங்க. All the best.